கேட்ட வரங்களை தரும் சத்யநாராயண பூஜை செய்யும் முறை. பெருமாள் எத்தனையோ ரூபங்களில் நமக்கு அருள் செய்கிறார். இவற்றில் சத்யநாராயண ரூபம் மிகவும் உன்னதமான ஒன்றாகும். பொதுவாக அனைத்து விரதங்களும் வேண்டுதல் வைத்து விரதமிருந்து வழிபட்டால்தான் கோரிக்கையை நிறைவேற்றக்கூடியவை. ஆனால் சத்யநாராயண பூஜை என்பது கோரிக்கை வைத்து அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இருப்பதாகும். இந்த விரதம் மிக கடினமானது போல் தோன்றினால் மிகவும் சக்தி வாய்ந்த கண்டிப்பாக பலன் தரும் விரதமாகும். சத்யநாராயணர் விரதம் என்பது பெருமாள் சொன்ன வழிமுறைகளின்படி இருக்கப்படுவது என்பதால் பலரும் இதை விருப்பமுடன் இருப்பது வழக்கம். வீடுகளில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யப்படுவதற்கு முன்பும் சத்யநாராயண பூஜை செய்யப்படுவது வழக்கம். சத்யநாராயண பூஜை மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது வீட்டில் வளர்ச்சி, வெற்றி, மங்களம் என்பது பெருகிக் கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. பூஜைகளில் மிகவும் உன்னதமான பூஜை என சொல்லப்படுவது சத்யநாராயண பூஜையாகும். எவர் ஒருவர் சத்யநாராயண பூஜை செய்கிறாரோ அவருடைய தலைமுறை அனைத்தும் இந்த பூஜையின் பலனை பெறும். அதோடு மட்டுமின்றி இனி எடுக்கின்ற அனைத்து பிறவிகளிலும் அந்த ஆத்மா சத்யநாராயண பூஜை செய்த பலனை அனுபவிக்கும். குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும், திருமணம் நடைபெறுவதற்கும், வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கும், பணப்பிரச்சனை தீர்வதற்கும், நோய்கள் தீர்வதற்கு என ஒவ்வொரு பிரச்சனை தீர்வதற்கும் ஒவ்வொரு விரதம் இருப்பது வழக்கம். ஆனால் என்ன கோரிக்கை நிறைவேற வேண்டுமா என்றாலும் சத்யநாராயண பூஜையை செய்தால் போதும். நீங்கள் கேட்ட வரம் கே என்ன வரம் கேட்கிறீர்களோ அந்த வரம் நிச்சயம் கிடைக்கும். சத்யநாராயண விரதம் மட்டுமல்ல, இதன் வழிமுறைகளும் தனித்துவமான வித்தியாசமானதுதான். மற்ற விரதங்களை ஒரு முனிவர் ரிஷிகள் வழிகாட்ட அதை மற்றவர்கள் கடைபிடித்து இருப்போம். ஆனால் சத்யநாராயண பூஜை என்பது ஸ்ரீமன் நாராயணனே இந்த பூஜையை இந்த முறையில் செய்து என்னை வழிபட்டால் அவர்கள் வேண்டிய வரங்களை சத்தியமாக கிடைக்கும் என சொல்லி எடுத்த ரூபம்தான் சத்யநாராயண வடிவம். ஐகிரீவ அஷ்டோத்திர சத நாமாவளி மாணவர்களுக்கு கல்வி ஞானம் தரும் அற்புத மந்திரம்.